பேர் மா அமரேசன், அறம் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர். நான் நான் வந்து ஒரு எழுத்தாளர், ஒரு பதிப்பாளர். நானே எழுத்தாளராகவும் இருக்கிறேன், நானே பதிப்பாளராகவும் இருக்கிறேன். இரநூத்தி இருபது டைட்டில்ஸ் இருக்குது இங்கே. என்னுடைய புத்த பதிப்பகம் பதிப்பிச்சிருக்கிற இரநூத்தி இருபது டைட்டில்ஸ் இருக்குது. மற்ற பதிப்பகக்கிட்ட இருந்து ஒரு நூறு புத்தகம் வந்திருக்கும். ஒரு முந்நூற்றி ஐம்பது டைட்டில்ஸ் இருக்கும் இங்கே.
எந்த மாதிரி ஆத்தர்ஸ்லாம்?
சமூக நீதி சார்ந்த புத்தகங்கள் தான் இந்த அரங்கத்தில் நிறைய இருக்கும். சமூக நீதி சார்ந்த எல்லாருடைய புத்தகமும் இருக்கும் இந்த இதில்.
ஒரு சில ஆத்தர்ஸ் பேர்.
அம்பேத்கர், அயோத்திதாசர், ரெட்டைமலை, இது எசன்ஸ் எசன்ஸ் ஆஃப் புத்திசம் எழுதின லட்சுமி நரசு, காந்தியினுடைய தன் வரலாறு, அண்ணா, பெரியார், இந்த மாதிரியான தலைவர்கள் புத்தகம்லாம் இருக்கும். இதான் பெரியார் புத்தகம், அந்த இது கதை புத்தகங்கள்லாம் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். இதெல்லாம் இப்போ இது சுற்றுச்சூழலும் புத்த சமயம் புத்தகம் வந்து தமிழுக்கு வந்த முதல் புத்தகம். தமிழில் இந்த மாதிரியான விஷயம் இந்த கருத்தியல்ல புத்தகமே கிடையாது. சுற்றுச்சூழலை பற்றி பேசுவாங்க, ஆனால் சமயம் சுற்றுச்சூழலை பேசுகிறவங்க எந்த சமயத்தை ஆதரிக்கணுன்ற ஒரு பார்வை இதில் அவங்களுக்கே கிடையாது. ஆனால் இதில் வந்து இந்த புத்தகம் இருக்குது. இது அறம் பதிப்பகம் வெளியிட்டிருக்குது. இது ஒரு மிகச்சிறந்த புத்தகம். அது அந்த மாதிரியே நிறைய புத்தகங்கள் நாம் வெளியிட்டிருக்கிறோம். இந்த இது தலித் தன் வரலாற்று புதினங்களான பாமாவுடைய கருக்கு விடிவெள்ளி திறனாய்வு பண்ணி வந்திருக்கிற ஒரு புத்தகம். இது வந்து கதைகளை திறனாய்வு பண்ணுறதுல அந்த ரெண்டு புத்தகத்தையும் திறனாய்வு பண்ணுறதுல இது ஒரு முக்கியமான புத்தகம். இந்த மாதிரியான பல புத்தகங்களை நாம் போட்டிருக்கோம். இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்த பி சீனிவாசர் அவருடைய தலைமறைவாக இருந்த காலத்தில் அவருடைய அனுபவங்களை தொகுத்து எழுதின புத்தகம். இது ஒரு முக்கியமான புத்தகம். இதையும் நாம் பதிப்பிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பல முக்கியமான வரலாற்றில் முக்கியமான புத்தகங்களை நம்ம பதிப்பிச்சிருக்கிறோம். அண்ணா தன் வரலாறு, இது வந்து அண்ணாவுடைய மகன் வள வ பரிமளா அண்ணா அண்ணாதுரை எழுதுனது. இதுதான் முக்கியமான புத்தகம். அண்ணாவுடைய த அண்ணா தன் வரலாறு புத்தகத்தை அறம் பதிப்பகம் தான் பதிப்பிச்சிருக்கு, வேறு யாருமே பதிப்பிக்கலை. இந்த மாதிரி மிக முக்கியமான புத்தகங்கள் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. இந்த கம்யூனிசத்தை ஜென்னோட சேர்த்து ஓஷோனுடைய ஒரே கம்யூனிசம் ஜென் காற்று, இது ஒரு முக்கியமான புத்தகம். இது வந்து லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் டாக்டர் செலிக்மேனுக்கும் இன்னொரு ப்ரொஃபஸருக்கும் நடந்த பொது விவாதத்தை தமிழில் நம்ம முதல்ல கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேருந்து தான் இந்திய பொருளாதாரம் தொடங்குது. அந்த ஒரு காரணத்துக்காக இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி இங்கே இருக்கிற எல்லா புத்தகமுமே வந்து பெரும்பாலும் முக்கியத்துவமான புத்தகங்களாக தான் இருக்கும். இந்த புத்தகம் வேறு எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. இது ரொம்ப டிமாண்டாக இருக்கிற ஒரு புத்தகம். நம்ம தான் வந்து இதை பதிப்பிச்சிருக்கிறோம். அதுவும் பெரிய எழுத்துக்களில் நல்ல நல்ல பெருசு பெருசாக தெரிகிற எழுத்துக்களில் தெளிவான நல்ல தரமான தாளில் கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாருமே நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்ணாடியே இல்லாமல் படிக்கலாம். அதை மனதில் வைத்துக்கொண்டு பதிப்பிச்சிருக்கிற ஒரு புத்தகம் இது. இது ரொம்ப முக்கியமான புத்தகம். அந்த மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியமான புத்தகம் தான். இதுவும் அப் அப்படி தான். இது இதுவும் முக்கியமான புத்தகம். அயோத்திதாசருடைய சிந்தனைகளை வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இப்போல்லாம் அயோத்திதாசருடைய சிந்தனைகள் புத்தகமே கிடையாது. ஆனால் நாம் இதை வச்சுட்டு இங்கே வச்சுருக்கோம்.